எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு சுவையான செய்தி தான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, 8 வழி சாலை ரத்தானது. 8 வழி சாலை ரத்தானதுன்னு எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. முக்கியமாக யார் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னா, விவசாய மக்கள் தாங்க சந்தோஷப்படுவாங்க. படித்தவங்க, டவுனில் இருக்கிறவங்க, இந்த விவசாயத்துக்கு சம்மந்தமே இல்லாதவங்க கேள்வி கேட்கலாம், ஏன்டா ரோடு போகிறதுல என்ன தப்பு இருக்குது, ரோடு போகிறதுனால நம்மளுடைய வாழ்வாதாரம் தான் இன்க்ரீஸ் ஆகுது, ரோடு போகிறது தப்புலாம் இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் பேசுவீங்க, படித்த வல்லுநர்கள்லாம் பேசுவீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், ரோடு போடலாம், மக்களுடைய வயிற்றுல அடிச்சுட்டு ரோடு போடக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அங்கே விவசாயிகள் நிலம் தாங்க ரொம்ப போகுது. ஒருத்தர்கிட்ட 1 ஏக்கர் நிலம் தான் இருக்குது, அதை வச்சு தான் அவங்களுடைய குடும்பமே வாழ்ந்துன்னு வருது. ஏன்னா அவங்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லை, உடலுடைய உழைப்பு, விவசாயம், இது ரெண்டு மட்டும் தான் தெரியும். இதை வச்சு தான் அவங்க வாழ்க்கையை நடத்தினாங்க. அப்படிப்பட்ட விவசாயத்தினுடைய 1 ஏக்கர் நிலமே போயிடுச்சுன்னா அவங்க எங்கே போய் விவசாயம் பண்ணுவாங்க? மாட்டு தொழில் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, விவசாயத்தை தவிர ஒன்றுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் இன்னைக்கு நம்மளுக்காக சென்னையிலேருந்து சேலம் போடலாம்னு சொல்லிட்டு 8 வழி சாலை இருந்துச்சு தெரியுமா? அந்த விஷயத்தை ரத்து செய்யப்பட்டது. இந்த 8 வழி சாலை மே 2018 வந்து இது என்ன பண்ணாங்கன்னா, இந்த இடத்த ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்கெங்க எவ்வளோ நிலம் போகுது, விவசாய நிலத்துல எந்த இடத்துல நாங்கள் ரோடு போட போகிறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, கல்லுல நட ஆரம்பிச்சாங்க. கல் நட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு விவசாயி, வயசுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அழுதாங்க. ஏன் என் நிலம் போகுது, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச நிலம் போகுது, எனக்கு இதை விட்டால் வேற எந்த ஒரு தொழிலுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ விவசாயிகள் ரொம்ப அழுதாங்க. மன உளைச்சல்னே சொல்லலாம். வாழ்க்கையை விரக்தியாகி இதில் எத்தனையோ பேர் செத்து இருக்காங்க இந்த 8 வழி சாலை போட போகிறோன்னு சொன்னதுக்காக. அப்படி கஷ்டப்பட்டு இருந்த நிலைமையில நம்மளுடைய மக்கள் ஜனநாயகம் உயிர் வாழுதுன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சில பேர் வந்து அந்த விஷயத்தை எதிர்த்து கேஸ் போட்டாங்க. 5 மாவட்டங்களுக்கு இதில் ரொம்ப பாதிக்கப்பட போட்டது திருவண்ணாமலை மாவட்டம் தான். ஏன்னா 122 கிலோமீட்டர் வந்து திருவண்ணாமலையில் இந்த ரோடு வந்து டிராவல் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. எதிர்த்து போட்டு கேஸ் போட்டு நம்ம கண்டிப்பாக மக்கள் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்கள் எல்லாருமே போய் நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ளாஷ் நியூஸாக இருக்கும், 8 வழி சாலை ரத்தானதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதை எதிர்த்து மேல் முறையீடு செய்வோம், நாங்கள் போய் டெல்லியில் போய் கேஸ் போடுவோம், எங்கே வேணா போய் நீ கேஸ் போட்டுக்கோ. ஏன்னா அவங்க வந்து, ஏன்னா நம்மக்கிட்ட கரெக்டான ஒரு ரிப்போர்ட் இருக்குது, இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, இயற்கை வளங்கள் இவ்வளோ பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு நமக்கான ரிப்போர்ட் இருக்குது. ரிப்போர்ட் நம்மளுடைய ரிப்போர்ட் வந்து உண்மையான ரிப்போர்ட் தான். ஒவ்வொரு விவசாயத்தினுடைய கண்ணீர் போய் பாருங்கள், எப்படி அழுதுன்னு இருக்காங்க, எப்படி அழுதுன்னு இருக்காங்க, நீங்களே போய் பாருங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் எங்களுடைய குடும்பம் தான். ஏன்னா நாங்களும் எங்களுடைய நிலத்துலையும் 8 வழி சாலை போதும். எனக்கு கூட அந்த அருமை தெரியல, ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் தெரிஞ்சுச்சு அந்த அருமை. ஏன்னா அப்படி அழுதாங்க அந்த ஒரு நாள் எங்கள் அம்மா அழுது நான் அப்படிலாம் பார்த்ததே இல்லை, அப்படி அழுதாங்க. ஏன் நம்ம நிலம் போகுது, கஷ்டப்பட்டு ஏங்க காசு இருந்தால் கிணறு வெட்டி இல்லாமலாம் கேட்க முடியாதுங்க. ஏன்னா தண்ணி எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம், கிணறு வெட்டுறது அவ்வளோ கஷ்டம், நம்ம உடலுடைய உழைப்பு, மனசு, நேரம், தண்ணி வந்து ஈஸியெல்லாம் கிடைக்காது நிலத்துலேருந்து. அப்படி கஷ்டப்பட்டு வெட்டின நிலம், அந்த கிணறே போதுன்னு சொல்லிட்டாங்க, கிணத்து மேலே தான் நாங்கள் ரோடு போட போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விவசாய குடும்பமும் கஷ்டப்பட்டு இந்த நிலைமையில 8 வழி சாலை ரத்தானதுன்னு செய்தி கேட்டோம். எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷம், விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ பெரிய சந்தோஷம். உடனே கேள்வி கேட்குறேன், யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு விஷயமும் சும்மாலாம் உனக்கு யாருமே செய்ய மாட்டான். நம்ம வந்து போராட்டம் பண்ணோமா, எனக்கு 8 வழி சாலை வேணும்னு சொல்லிட்டு நம்ம யாருமே போராட்டம் பண்ணல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நான் 10,000 ரூபாய் கோடியில் நான் ரோடு போட போகிறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கிட்ட வந்து சொல்லிச்சான். தமிழ்நாட்டு சரின்னு சொல்லிட்டு ரோடு போட்டுக்குன்னு விட்டாங்க. என்னங்க கணக்கு? எவ்வளோ பிரச்சனைகள் போய் கொண்டு இருக்கு.
ரோடு தான் மிகப்பெரிய ரோடு. எங்க ஆல்ரெடி சென்னையிலேருந்து சேலத்துக்கு ரோடுலாம் இருக்குது. இருக்கிற ரோட்டை அகலப்படுத்தினாவே போதும். இன்னும் எத்தனையோ கிராமத்துக்கு ரோடு போடாமல் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நான் சென்னை டு சேலம் 8 வழி சாலை வேகமாக போக போகிறேன். ரோடு போகிறது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். சாதாரண மனுஷனாக யோசிச்சு பாருங்கள். மக்களுக்காக தாங்க அரசாங்கம். மக்களோட டிமாண்ட் என்னன்னு கேட்டு அதுக்காக முடிவு எடுக்கிறது தான் அரசாங்கம். ரோடு போடுறது வந்து நினச்சி பாருங்க நீங்களே. ஆனால் ஒரு மிகப்பெரிய வெற்றி மக்களுக்கு கிடைச்சிருக்கு, விவசாய மக்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்படியே போய் நின்றுச்சுன்னா அந்த ரோடெல்லாம் போட்டாங்கன்னா விவசாயமே அழிஞ்சு போயிடுங்க. மக்களுக்கே விரக்தி வந்துடும். என்னடா இது, என்ன வாழ்க்கைன்னு சொல்லிட்டு விரக்தி வந்துடும். அப்படிப்பட்ட நிலைமையில மக்களுக்காக குரல் கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தாங்க பார்க்கணும். போய் யோசிச்சு பாருங்க, போய் கூகுளில் போட்டு பாருங்க. 8 வழி சாலையோடைய பேக்ரவுண்ட் எடுத்து பாருங்க. 10,000 கோடி, 1 ரூபாய் 2 ரூபாய் ஏன் 10,000 கோடி tamil nadu டில் இன்வெஸ்ட் பண்ணணும்? யோசிங்க. சும்மாலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. 10,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்கணும். ஏன்னா இயற்கை வளங்கள் அதிகமாக உள்ள நம்மளுடைய tamil nadu டில் இயற்கை வளங்களை எடுக்கணும்னு ஒரு நோக்கத்துடன் போய் போட்டிருக்கலாம். கண்டிப்பாக அவங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக முற்றிலும் தகர்க்கப்பட்டது. நம்ம கோர்ட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. நம்மளுடைய கோர்ட் நினைச்சா என்ன வேணா முடிவு எடுக்கலாம். அதே போல் கோர்ட் மக்களுக்காக ஒரு முடிவு எடுத்தது ரொம்ப சந்தோஷம். 8 வழி சாலை ரத்தானது. அதுக்கப்புறம் நான் வீடியோ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போட முடியல. காரணம் நான் வந்து வீட்டில் இருக்கேன். கண்டிப்பாக சென்னைக்கு வந்தோடனே கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் போட ஆரம்பிக்கிறேன். பை. 8 வழி சாலை ரத்தானது மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். எல்லாருமே இந்த மன உளைச்சல் பொறாமை எல்லாமே போயிடுச்சு. மக்கள் விவசாயிகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார்கள் என்று சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேங்க.